Hi friends, welcome to my channel. இன்றைக்கி மல்லிகை செடி ஒரு செடியை வச்சு எப்படி பல செடியை உருவாக்கலான்றது, அதுவும் 10 பைசா செலவில்லாமன்றது பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அங்கே பாருங்கள், ஒரு சின்ன கட்டிங் தெரியுது பார்த்தீங்களா? அது சும்மா வேஸ்ட்டு குச்சை தூக்கி போட மனசு இல்லாமல் நட்டு வச்சேன். அது எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். நம்ம மல்லிகை செடிகளை பூ பூத்ததும் என்ன பண்ணுவோம், பூவை கட் பண்ணி எடுத்துகிட்டு அது கீழே கொஞ்சமாக கட் பண்ணி விடுவோம். அந்த கொஞ்சமாக கட் பண்ண குச்சை தான் வந்து நான் வந்து தூக்கி போடாமல் எதுவுமே ஃபெர்டிலைசர் எதுவுமே கொடுக்காம நட்டு வச்சுருக்கேன். அது எப்படி க்ரோத் ஆகி நிற்குதுன்றதை நீங்களே பாருங்கள். அது வந்து க்ரோத் ஆக எப்படியும் 1.5 month 2 month ஆகும். ஆனால் இலை காயாது. காயாமல் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அதோடய வளர்ச்சி இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த குட்டியோண்டு கட்டிங்கில் பூ பாருங்களேன், ஒரே ஒரு பூ வச்சுருக்கு. அதனால் நீங்கள் வந்து அதை 1 month 2 month ஆனாலுமே அதை வந்து நீங்கள் வந்து பிடுங்கி போடாமல் அது வளர்கிற வரைக்கும் டைம் கொடுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை அரிசி கழுவுன தண்ணியை மட்டும் அதுக்கு ஊற்றுங்க. நான் எந்த உரமுமே போடலை. அது பாருங்கள், எத்தனை கட்டிங் வந்து ஒரு செடியாக உருவாயிருக்குன்னு நீங்களே பாருங்கள். தூக்கி போடுற பொருளை வந்து இப்படி நட்டு வச்சு நீங்களும் பல செடிகளை உருவாக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.